இந்திய விமான போக்குவரத்து துறைக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய டெல்லி உயர்நீதிமன்றம் ஏப்ரல் மாதம் ஒரு தீர்ப்பு தந்தாங்க. அது என்னன்னா, விமானிகளுக்கு கட்டுப்பாடுகள். இப்போ சிவில் விமான போக்குவரத்து உத்தரவு போட்டு, ஆனால் யார் அதை பின்பற்றுவது? மத்திய பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு தனியார் மையத்தில் ஒட்டுமொத்தமாக ஏர் இந்தியா எல்லாத்தையும், குறிப்பாக Indigo வந்து ஒத்துக்கல. அவங்க மோனோபோலியாக இருக்கிறாங்க இந்தியாவுக்குள்ள. நீங்கள் அப்படிப்பட்ட ஆட்களை தான் இண்டிகோவுடைய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்போ அவசரமாக மீண்டும் பழையபடி ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் போல ஒரு அரசாங்க நிறுவனமாக விமான நிறுவனங்களை. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் மற்றும் சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகளை அதோடைய பின்னணி தகவலோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது இந்திய விமான போக்குவரத்து துறைக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்பது பற்றி தான். இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகப்படியான அளவுக்கு விமான விபத்துகள், அது போர் விமானங்கள், பயிற்சி விமானங்கள் விபத்தில் சிக்குவதாக இருந்தாலும் சரி, சிவில் விமானங்கள், அதாவது பயணிகள் ஏற்றுக்கொண்டு ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு செல்லக்கூடிய விமானங்களாக இருந்தாலும் சரி, அடிக்கடி விபத்துகளை எதிர்கொண்டு தான் இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக மிக சமீபத்தில் குஜராத் அகமதாபாத்தில் ஏற்பட்ட அந்த விமான விபத்து நெஞ்சை உருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே நம்ம அத்தனை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கிடுச்சு. அதன் பிறகு விமான நிறுவனங்கள் சார்பாக ஒரு குழு தாக்கல் செய்தாங்க சில அறிக்கைகளை, விமானிகளுக்கான கோரிக்கைகளும் தாக்கல் செய்யப்பட்டது. இது ரெண்டுத்தையும் கருத்தில் வச்சுக்கிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் ஏப்ரல் மாதம் ஒரு தீர்ப்பு தந்தாங்க. அது என்னென்னா, விமானிகளுக்கு கட்டுப்பாடுகள் என்ன மாதிரினா, பதினெட்டு மணி நேரம் தொடர்ந்து பறக்கலாம் அப்படின்ட்டு இது நாள் வரைக்கும் இந்தியாவில் விமானிகளுக்கு சில விதிகள் இருந்தது. அதை பதினெட்டு மணி நேரம் கூடாது, ஏன்னா அவங்க சோ அதிக சோர்வு அடைகிறாங்க, அவங்களுக்கு போதிய ஓய்வு தேவை, அதனால் எட்டு மணி நேரம் தான் தொடர்ச்சியாக ப பறக்கலாம் அப்படின்னு ஒரு விதி கொண்டு வராங்க. அடுத்த கட்டமாக முப்பத்தி ஆறு மணி நேரம் ஓய்வு அப்படின்றது அது பத்தாது, ஒன்றரை நாள் எப்படி பத்தும், இரண்டு நாளாக எடுக்கணும் அப்படின்ட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓய்வு அப்படின்ற மாதிரி இன்னொரு உத்தரவும் தராங்க. விமான இரவு நேரத்தில் விமானிகளுடைய எண்ணிக்கை பயன்படுத்துறதுல அதுக்கும் கூடுதல் சில நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. இது அத்தனையுமே இரண்டு ஆண்டுகளுக்குள்ள நடைமுறைப்படுத்தணுன்ட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாங்க. இதில் முதல் விதி வந்துட்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருது. அதாவது பதினெட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக பறக்கக்கூடாது, எட்டு மணி நேரம் தான் பறக்கணும் அப்படின்றது விமானிகளுக்கான அந்த உத்தரவு ஜூலை ஒன்று முதல் இந்திய சிவில் சிவில் விமான போக்குவரத்து துறை வந்துட்டு அமல்படுத்துது. நவம்பர் ஒன்று முதல் வந்துட்டு இந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் விடுமுறைன்றது நாற்பத்தெட்டு மணி நேரமாக நீட்டிக்கப்படுறது இல்லையா, அது ரெண்டு நவம்பர் ஒன்று முதல் வருது. இப்போது சிவில் விமான போக்குவரத்துறை உத்தரவு போட்டு, ஆனால் யார் அதை பின்பற்றுவது? இந்தியாவில் ஒரு காலத்தில் ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் ரெண்டு அரசாங்கத்துக்கு சொந்தமான விமான நிறுவனங்கள் இருந்தன. அதில் பறக்கக்கூடிய விமானிகளுக்கோ விமானங்களுக்கோ நீங்கள் வந்துட்டு உத்தரவு போடலாம், அது அரசாங்க நிறுவனன்றதுனால அவங்க பின்பற்றுவாங்க. மத்திய பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு தனியார் மையத்தில் ஒட்டுமொத்தமாக ஏர் இந்தியா எல்லாத்தையும் விற்று வித்தாச்சு. இப்போ ஏர் இந்தியாவை கடைசியாக டாட்டா வாங்கினாங்க மெர்ஜ் பண்ணிட்ட பிறகு. அதுக்கு பிறகு இப்போ இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு ஒரு எண்பது சதவீத உள்நாட்டு விமான தேவையை விமான பயணிகள் சேவை வந்துட்டு Indigo நிறுவனம் தான் பூர்த்தி செய்யுது. அவங்க ஒரு தனியார் நிறுவனம், டாட்டா ஒரு தனியார் நிறுவனம், இன்னும் இது போல் நிறைய தனியார் நிறுவனங்கள் தான் இந்தியாவுக்குள்ளே விமான சேவையை செஞ்சுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் வந்துட்டு ஒரு சில திட்டங்கள் மூலிமா அதிகப்படியான சிறிய விமான நிலையங்களை திறக்கிறீங்க. அரசாங்கம் சிறிய விமான நிலையங்களை திறக்குது, ஆனால் விமானங்கள் இயக்குவது வந்து தனியார் நிறுவனங்கள். இப்போ டெல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டுச்சு, அது சிவில் விமான போ போக்குவரத்துறை வந்துட்டு அமல்படுத்துறதா சொல்லிட்டாங்க. ஆனால் யார் பின்பற்றுவது? விமான நிறுவனங்கள் அவங்க லாபத்தை மட்டும் தான் தனியார் நிறுவனங்கள் பார்ப்பாங்க. அப்போ முடிந்த அளவு ஒரு பணியாளரை கசக்கி பிழிந்து அவங்ககிட்ட வந்துட்டு வேலையை வாங்கிட்டு தான் அதை லாபகரமாக நடத்த முடியும்னு நினைப்பாங்க. அப்போ பதினெட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக பறக்கலான்ற போது நீங்கள் இந்தூர்லேருந்துட்டு டெல்லி போங்க, டெல்லியிலேருந்து நீங்கள் கொல்கத்தா போங்க, கொல்கத்தாலேருந்து ஹைதராபாத் போங்கன்ற மாதிரி தொடர்ச்சியாக பைலட்டுகளுக்கு அவங்க வந்து உத்தரவு போடலாம். ஆனால் இப்போது எட்டு மணி நேரம் தான் அப்படி சொல்லும்போது இவங்க அந்த விஷயத்தை அப்போ போதிய அளவுக்கு விமானிகளுடைய தேவை ஏற்பட்டிருக்கு. அதிகப்படியான ஆட்களை பணிக்கு எடுத்து எல்லாத்தையும் சம்பளமாக கொடுத்துட்டு வெறுங்கையை முழம் போடுறதுக்கு விமான நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்க முடியாது, அவங்க இயங்க மாட்டாங்க தனியார்கள். அப்படின்றப்போ விதிகளை அமல்படுத்தணும்னு நினச்சாச்சு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணல. அதுக்கு சில விமான நிறுவனங்கள் குறிப்பாக Indigo வந்து ஒத்துக்கல. அவங்க மோனோபோலியாக இருக்கிறாங்க இந்தியாவுக்குள்ளே. நீங்கள் அப்படிப்பட்ட ஆட்களை தான் வளர்க்குறீங்க. நீங்கள் தனியார்கிட்ட இல்லை அவங்களுக்கு சில அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு நல்லா இருக்குன்றதுனால நீங்கள் தனியார் மயமாக்கிட்டீங்க. இப்போ Indigo நிறுவனம் மறுக்குது. ஏன்னா எண்பது சதவீத விமான சேவை அவங்க தான் வச்சுருக்காங்க இல்லையா, இப்போ எங்களால் விமானிகளுக்கு தர முடியலன்னு விமானிகள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் சொல்லிடுச்சு நாங்கள் அந்த ரூல்ஸ் படி தான் இருப்போம், நாங்கள் பதினெட்டு மணி நேரம் நான் ஸ்டாப் ஃப்ளை பண்ண மாட்டோம், எட்டு மணி நேரம் தான் பண்ணுவோம், எங்களுக்கு டூ டேஸ் எங்களுக்கு வந்துட்டு வீக் ஆஃப் தேவை, நைட்டில் எங்களால் வந்துட்டு விமானங்களை டக்குன்னு எடுக்க முடியாது. இது மாதிரி விமானிகள் சங்கம் வந்துட்டு, ஏன்னா அகமதாபாத் விமான விபத்து வரும்போது முழுக்க முழுக்க அது விமானிகளோட தவறுன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் பதிவாயிடுச்சு. அதுக்கு அப்போவே வந்து விமானிகள் சங்கம் வந்துட்டு கொந்தளிச்சு அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அப்போ நாங்கள் விபத்துக்கு மட்டும் நாங்கள் பொறுப்பேற்றுக்கணுமா, நாங்களே பலியாகணும், தவறுக்கு நாங்களே பொறுப்பேற்றுக்கணுமா? முடியாது, விமான நிறுவனங்களும் பொறுப்பேற்றுக்கிட்டோம், கவர்மெண்ட் சொல்கிறபடி நாங்கள் வந்து பதினெட்டு மணி நேரம் ஃப்ளை பண்ண மாட்டோம், எட்டு மணி நேரம் தான் ஃப்ளைட் பண்ணுவோம் அப்படின்ற அவங்க உறுதியாக நிற்கிறாங்க. ஆனால் அப்படி பண்ணால் சார்ஜ் ரீஒர்க் பண்ணணும்.
எந்தெந்த ஏர்போர்ட்டில் எத்தனை ஃப்ளைட்டு எத்தனை மணிக்கு கிளம்பி போகணும், எத்தனை ஆட்களை கையாள முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? இது அத்தனையுமே கடந்த மூன்று நாளாக நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த சிக்கல் ஆரம்பித்தாலும் கடந்த நாலஞ்சு நாளாக ரொம்ப சிவியராக போயிட்டுருக்கு. இண்டிகோவுடைய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்போ அவசரமாக வந்துட்டு போலீஸ் பாதுகாப்பு செக்கிங்லாம் முடிஞ்சிட்டு போர்டிங் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போகும்போது ஃப்ளைட் டிலே டிலே டிலேன்ட்டு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் டிலே வரைக்கும் வராங்க. இப்போது இந்த இடத்துல அரசாங்கம் என்ன செய்யணும்? ஒன்று, விமான நிறுவனங்களை அழைத்து இல்லை இது ரெண்டு வருஷம் கழித்து நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் ரூல்ஸை, முதல்ல இம்மீடியட்டாக சார்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மோனோபோலியை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா மீண்டும் ஏன் நாம் வந்துட்டு ஒரு லாபகரமான நிறுவனமாக வந்துட்டு மத்திய அரசு விமான நிறுவனங்களை நடத்தக்கூடாதுன்ற ஒரு எல்லைக்கு நகரணும். அதுக்கு தற்போதைய பாஜக அரசு வந்துட்டு இடம் தர மாதிரி தெரியல. அனைத்தையும் தனியார் மயமாக்கணுன்றது அவங்களுடைய முதலாளித்துவ கொள்கையாக இருக்குது. இதில் உண்மையாக பாதிக்கப்படுறது நாட்டு மக்கள் தான். பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தாலும் பாதிக்கப்படுறது நாட்டு மக்கள் தான். ஜிஎஸ்டி கொண்டு வந்தாலும் பாதிக்கப்படுறது நாட்டு மக்கள் தான். இப்போ விமானிகளுக்காக நலன்களுக்காக நாங்கள் வந்து பாடுபடுறதா சொல்லி ஒரு விதிகளை கொண்டு வந்தால் அதில் பாதிக்கப்படுறதும் நாட்டு மக்கள் தான். அப்போ இதுக்கு என்னதான் முடிவு? மீண்டும் பழையபடி ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் போல் ஒரு அரசாங்க நிறுவனமாக விமான நிறுவனங்களை நடத்துவதுதான் இதுக்கான தீர்வாக இருக்க முடியும். அப்படி இல்லை என்றால் மோனோபோலியை உடைச்சி நிறைய நிறுவனங்களுக்கு சலுகையில் மானிய விலையில் அவங்களை வந்து விமான நிறுவனங்களை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்திய அரசு, மத்திய அரசு ஏற்படுத்தி தரணும். அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். இல்லைன்னா நாம் ஏர்போர்ட்டில் போய் நின்று கூப்பாடு போடுறது தான் மிச்சமாக இருக்க முடியும். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை, சமூக நலன் சார்ந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.